பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இஸ்லாமிய மார்க்கம் ஒரு முஃமினுடைய ஈமானில், அவனுடைய நம்பிக்கையில் மிக கவனம் செலுத்தியிருக்கிறது. ஒரு முஃமினுடைய ஈமானை அதிகரித்து கொள்ளக்கூடிய, அவனுக்கும் அல்லாஹுக்கும் உள்ள தொடர்பை அதிகரித்து கொள்ளக்கூடிய விடயங்களையும் இஸ்லாம் காட்டித்தந்து அதனை நாம் எப்படி அதிகரித்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் இஸ்லாம் காட்டியிருக்கிறது. அதே நேரத்தில் அவனுடைய ஈமானை பாதிக்கக்கூடிய, அவனுடைய ஈமானை குறைக்கக்கூடிய, அவனை அவன் அல்லாஹுடைய கோபத்துக்கு ஆளாக்கக்கூடிய விடயங்களையும் இஸ்லாம் தெளிவுபடுத்தி அவைகளை தடுத்திருக்கிறது. அப்படி தடுத்தவைகளில் மிக முக்கியமான ஒன்றுதான் அகத்துல் பசர் எனக்கூடியது. அதாவது நாங்களோட பார்வையை தாழ்த்தி கொள்வது. பார்வையை நாம் தா பார்வை ஹராமானவற்றை விட்டும் நாங்கள் தவி அதாவது ஹராமானவற்றை பார்க்காமல் நாங்கள் இருக்க வேண்டும். இதனை இஸ்லாம் எங்களுக்கு மிகவும் வலியுறுத்தியிருக்கிறது. ஹராமான பார்வையை இஸ்லாம் தடுத்திருக்கிறது. எனவே நாம் இந்த விடயத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இது பற்றி அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம் வயஹ்ஃபது ஃபுரூஜஹும். நபியே, நீங்கள் முஃமின்கள் ஈமான் கொண்ட ஆண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவருடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுமாறும் அவருடைய மறைவிடயங்களை பாதுகாத்து கொள்ளுமாறும். அதே போன்று இதே கட்டளை அல்லாஹ் தாலா பெண்களுக்கும் சொல்லுகிற சொல்லுக சொல்லுகின்றான், வகுல்லில் முஃமினாத்தி யக்துல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபத்ன ஃபுரூஜஹுன்ன. பெண்களே, பெண் நபியே, நீங்கள் பெண்களுக்கும் நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் அவருடைய பார்வைகளை தாழ்த்து கொள்ளுமாறும் அவர்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்து கொள்ளுமாறும். எனவே இந்த பார்வையை தாழ்த்ததினால் அல்லாஹு தாலா எங்களுக்கு நிறைய நன்மைகளை வைத்திருக்கின்றான். அதில் மிக முக்கியமானது அது எங்களோட உள்ளத்துக்கு பரிசுத்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். எதுவெல்லாம் நான் ஹராமான பார்வையில் பார்க்க பார்க்க அதன் மூலமாக எங்களுடைய உள்ளத்தில் ஈமானுக்கு பாத பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும். அதனால் ஈமானுடைய குறைவும் ஏற்படும், அல்லாஹ் தாலாவுடைய கோபத்துக்கும் ஆளாகுவான். அதனால் பார்வையை நாம் ஹராமான பார்வையிட்டு நம்மளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த நவீன காலத்தில் எங்களுடைய கைகளில் இருக்கக்கூடிய எங்களுடைய தொலைபேசிகள், இது மூலமாக ஹராமானவைகள் நாம் விரும்பாமல் எங்களை வந்து அடையக்கூடியதாக இருக்கிறது. எனவே இவற்றை விட்டும் தவிர்ந்து நாம் அல்லாஹுக்கு பயந்து நாங்கள் நடந்து கொண்டால் அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கச் செய்வான், எங்களுடைய பார்வைகள் அல்லாஹ் தாலா பரக்கச் செய்வான். கண்டிப்பாக அல்லாஹு தாலா எங்களுக்கு மறுமை நாளிலும் மிகச்சிறந்த வாழ்க்கை அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்றான். அதனால் ஹராமான பார்வையை நாம் தவிர்ந்து கொள்வதனால் அல்லாஹுடைய திருப்தியை எங்களுக்கு பெறலாம். ஹராமான பார்வையில் ஒருவர் ஹராமானவற்றை ஹராமான விதத்தில் ஆபாச படங்கள் இது போன்றை பார்ப்பதன் மூலமாக அவருடைய ஈமான் குறைந்து கொண்டே போகும். அவர்களுக்கு இபாதத்தில் இன்பம் இருக்காது, இபாதத் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஆசை இருக்காது, அதில் லைப்புத்தன்மை வராது, அதை விட்டு இபாதத்தை விட்டு தூரமாகுவார். எனவே எப்போ ஒரு மனிதன் அல்லாஹுக்காக வேண்டி தன்னுடைய பார்வையை பாது பாதுகாத்து கொண்டால் அல்லாஹ் தாலா அவனுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக பர்க்கத் செய்வான், அவனுக்கு இபாதத்திலும் இன்பத்தை கொடுப்பான். அல்லாஹ் தாலாவுடைய திருப்தியும் அவன் அடைவதற்கு அது மிகப்பெரிய காரணமாக அமைந்துவிடும். எனவே அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் நாம் அல்லாஹ் அல்லாஹுக்காக வேண்டி ஹராமான பார்வை விட்டும் ஹராமான பார்வையை விட்டும் தவி அவைகற்றை பார்க்காமல் தவிர்த்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
جمعية الدعوة والإرشاد وتوعية الجاليات بالسلي.